குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து வெங்கட் பிரபு வந்து எனக்கு பழக்கமானார். ட்விட்டரில் வந்து சேட் பண்ணி பேசியிருந்தோம். அதுக்கப்புறமா நேரில் மீட் பண்ணி பேச போகும்போது நிறைய பேசினார் என்கிட்ட. நான் ஒரு மூவி பிளான் பண்ணுறேன் தம்பி, அதில் ஏதாவது உனக்கு வாய்ப்பு தரேன் அப்போ சொன்னார். ஆனால் அதோடைய சான்ஸ் வந்து கோட் படத்தில் அந்த ஒரு சீன் வரும்னு எனக்கு எக்ஸ்பெக்டே கிடையாது. ஒன்றும் இல்லை சார், அந்த ஹார்ட் பிரேக் போட்டதை போய் ட்வீட் போய் பாருங்க, அது என்ன வைரலாகி லேக்ஸ் கணக்கில் போய் என்ன என்ன ரீசன் போட்டேன்னா சார், கோட் படத்தில் அந்த ஒரு சீன் வரும்னு அதுக்கு வந்து ஒரு தவறுதலான வார்த்தைகளை யூஸ் பண்ணாங்க. அது வந்து அன்னைக்கு படம் போகும்போது ஃபேமிலி சைடில் வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. கால்ஸ் வந்து எனக்கு அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. வார்த்தைகள் ரொம்ப டேஷ் போடுற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது நான் CSK fan, Dhoni fan. இப்போ தளபதியான படம் வர நடிச்சிட்டேன். Ajith அண்ணன் ஃபோட்டோ போட்டு நீ திட்டாத, தவறு.
அதுதான் நான் கேட்கிறேன்.
டிபியில் ஒரு ஃபோட்டோ வச்சு நீ திட்டாத, வேற யாருன்னா ஃபோட்டோ வச்சுட்டு உன் ஃபோட்டோ வை, உன் ஃபேமிலி ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோ வச்சுட்டு.
இப்ப நீங்க நடிச்சது பிரச்சனையா? இல்ல நீங்க
அது தெரியல பிரதர், அது ஏனே தெரியல. நான் பெயிண்ட் பண்ணி போய் மேட்ச் பார்த்தாலும் வந்துட்டான்டா வேஷம் போடணும் வந்துட்டான்டா, ஏன் அப்படி பேசுறீங்கன்னு தெரியல.
ஓ! அப்படி சொல்லுவாங்களா?
ஐயோ ரொம்ப சார் ரொம்ப ட்ரோல் பண்ணுவாங்க. எவன் எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க போல.
என்ன சொல்லுவாங்க?
இப்போ ஒன்றுமே கிடையாது, நீங்கள் என்னை திட்டிட்டீங்களே, அந்த வார்த்தையை உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா தங்கச்சிங்கிட்டயோ இல்லை உங்கள் அப்பா அம்மா கிட்டயோ அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த முடியும்.
ஆரோட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ajith. ஸோ இன்னைக்கு என் கூட இணைஞ்சிருக்கிறவர் பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கேவோட வெறித்தனமான ஃபேன். அதாவது தோனியோட ஃபேன் யாருன்னு கேட்டாலே டக்குன்னு அவரோட பேர் வந்து நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஃபேன். ஸோ அவர்கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கே வந்துட்டீங்க.
ஆமா. ஆக்சுவலா என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றேன்.
Okay, thanks.
So நான் உங்கள்ட்ட மொதல் என்ன கேட்க நினைச்சேன்னா, எப்படி இந்த ஒரு அளவு கலந்த ஒரு அன்பு, பாசம் தோனி மேல அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சது அப்படி?
இல்லை, அதுதான் வந்து நான் வந்து பானாபாடம் சென்னை. நம்ம சென்னையில் எங்கே பார்த்தீங்கன்னாலுமே கல்லி கிரிக்கெட்டு, ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டு, எங்கே பார்த்தாலுமே ஸ்போர்ட்ஸ் வந்து செம்ம டெவலப்பாக இருக்கும் நார்த் மெட்ராஸில் எல்லாமே. அதனால் கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா கிரிக்கெட் வந்து பார்க்க ஆரம்பிச்சது god of cricket Sachin sir தான். தோனி அண்ணன் வந்து எப்போ எப்போ பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்பில் வந்து அந்த ஒரு மூமெண்ட். ஏன்னா அந்த ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிருந்தார் அந்த வேர்ல்டு கப்பில் ஃபுல்லாகவே அவர். லாஸ்ட்டில் அப்புறமா விராட் யுவராஜ் சிங் முன்னாடி வந்து இறங்கி வின் பண்ணி அந்த ட்ராஃபி எடுக்க போகும்போது அந்த தருணம் வந்து டோட்டலாகவே அதை மாற்றிச்சு. ஏன்னா சச்சின் பெரிய ஒரு ஜாம்புவான், அவர் கரியரில் வந்து வேர்ல்டு கப் இல்லாமல் போயிடுவாரான்னு எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் இருந்தது. அதை வந்து தோனி அண்ணன் வாங்கி கொடுக்க போகும்போது ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருந்தது. அந்த தருணமாக மாறினது தான். ஒரு ரசிகனாக மாறினேன், இன்றைக்கி அவர் பக்தனாகிட்டேன். அந்த மாதிரி
ஸோ முழுக்க முழுக்க எல்லாமே தோனி தான்.
எப்பவுமே இந்த என்னுடைய லைஃப், என்னுடைய கடவுள், என்னுடைய எல்லாமே வந்து இப்போ தோனி அண்ணன் தான். அந்த மாதிரி.
ஆஹ் இந்த சிஎஸ்கே அப்படின்னு வந்துட்டாலே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த கேமரால உங்களை தான் காட்டுவாங்க.
இல்லை, நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க பிரதர். நான்லாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா பெயிண்ட் பண்ணி சேர் பண்ணுறேன் அவ்வளோதான். இதை தாண்டி சிஎஸ்கேக்கு வேர்ல்டு வைடில் ஃபேன்ஸ் ஒரு வெறித்தனமாக இருக்காங்க. அதில் நான் ஒரு பார்ட், அவ்வளோதான். என்னை தாண்டி நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் வந்துட்டு வந்திருந்தீங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு அந்த ஒரு மொமெண்ட்? எப்படி போனீங்க, எப்படி ஆச்சு அப்படின்றது?
அது ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து வெங்கட் பிரபு வந்து எனக்கு பழக்கமானார். சோசியல் மீடியாவில் தான் பழக்கமே எனக்கு. அவர் ட்விட்டரில் வந்து சேட் பண்ணி பேசியிருந்தோம். அதுக்கப்புறமா நேரில் மீட் பண்ணி பேச போகும்போது நிறைய பேசினார் என்கிட்ட. அப்புறமா நான் ஒரு மூவி பிளான் பண்ணுறேன் தம்பி, அதில் ஏதாவது உனக்கு வாய்ப்பு தரேன் அப்போ சொன்னார். ஆனால் அதோடைய சான்ஸ் வந்து கோட் படத்தில் அந்த ஒரு சீன் வரும்னு எனக்கு எக்ஸ்பெக்டே கிடையாது. அதை கொடுத்ததுக்கு அவர் காலத்துக்குமே அவர் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன் வெங்கட் பிரபுனுக்கும் ஏஜிஎஸ் அக்கா சின்ன மேமுக்கும். நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது அந்த சீன் பார்க்க போகும்போது.
ஸோ இவ்வளோ நாள் ஸ்டேடியத்தில் பார்த்துருப்போம், கிரிக்கெட் மூலியமாக நம்ம டிவியில் பார்த்துருப்போம். ஒரு பெரிய ஸ்க்ரீனில் நம்ம வரோம் அப்படிங்கிறப்போ அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இல்லை சார், இப்போ அந்த பெரிய ஸ்க்ரீனுக்காக நிறைய பேர் ஒரு தேடலும் ஒரு புரிதலும் ஓடின்னு இருக்காங்க, அதை வந்து அச்சீவ் பண்ணுன்னு. எனக்கு இது ஈஸியாக கிடச்சிச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் எவ்வளோ என்னை சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் சரவணன் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கா போல், என் கூட சேர்ந்து எனக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிய போகும்போது இது ஒரு நம்ம பட்ட கஷ்டத்துக்கான கடவுளாக பார்த்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். அதுவும் ஒரு படம்னு சொல்கிறத விட தளபதி அண்ணனுடைய மூவி, விஜய் அண்ணன் மூவியில் நம்ம ஒரு பார்ட்டாக இருக்க போகும்போது இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதால் வந்து எனக்கு ஒரு லைஃபுக்கு வந்து இன்னொரு வெங்கட் பிரபு அண்ணன் பாணிலே சொல்லணும்னா இன்னொரு இன்னிங்ஸ் சொல்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தேடி கொடுத்துருக்காரு வெங்கட் பிரபு அப்படி தான் சொல்லணும்.
நான் உங்கள்கிட்ட முக்கியமாக என்ன கேட்க வந்ததுன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மொத்த சோசியல் மீடியாவே ஸ்தம்பிக்க வைக்கிற மாதிரி நீங்கள் ஒரு செயல் பண்ணி விட்டீங்க.
இல்லை நான்
எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆக்சுவலாக சிஎஸ்கே டீம்ல இருந்து ஏதோ ஆயிடுச்சா, இவர்கிட்ட தனியாக அதான் சொல்லிட்டாங்களா, தோனி ரிட்டையர்மெண்ட் தர போறாரா, என்ன ஏதுன்னே தெரியலையே அப்படின்னு.
சார் ஒன்றும் இல்லை சார், அந்த ஹார்ட் பிரேக் போட்டதை போய் ட்வீட் போய் பாருங்கள், அது என்ன வைரலாகி லேக்ஸ் கணக்கில் போய் அது என்ன என்ன ரீசன் போட்டேன்னா சார், சோசியல் மீடியா ஒரு களம் வந்து ஒரு போர் மாதிரி நிறைய விஷயங்கள் வரும்.
ஆ
மோஸ்ட்லி இக்னோர் பண்ணிட்டு போயினே இருக்கணும். நான் இன்னைக்கு வரையுமே அப்படி தான் இருக்கேன். அன்னைக்கு நடந்த ஒரு விஷயங்கள் வந்து அந்த எந்த ஃபேன்ஸ் யார் எனக்கு தெரிஞ்ச ஃபேன்ஸ் யாருமே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா விஜய் அண்ணன் ஃபேன்ஸும் Ajith ஃபேன்ஸும் தோனி அண்ணன் ஃபேனும் கிரிக்கெட் அரசியல் சார்ந்த ரசிகர் எல்லாருமே ரொம்ப மெச்சூர்டானவங்க வந்து நல்ல ஃபேன்ஸாக இருப்பாங்களே. ஃபேன்ஸ் யாருமே அவ்வளோ தரம் தரகட்ட வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அது வந்து அன்றைக்கி படம் போகும்போது ஃபேமிலி சைடில் வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு எல்லாருக்குமே.
ம்
கால்ஸ் வந்து எனக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. சோசியல் மீடியாவில் நிறைய பேர் இருக்காங்களே.
படம் பார்த்துட்டா, படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா முன்னாடி வந்து
கோட் படம் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறமா வந்து நான் ரெண்டு மூணு வீடியோ நான் இந்த இது போயிருந்தேன், ப்ரொமோஷனுக்கோசம் போயிருந்தேன். அந்த வீடியோ போட்டேன், அதை ரொம்ப ட்ரோல் பண்ணி போட்டிருந்தாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறமா சக்ஸஸ் இந்த மாதிரி கோட்டு படத்தில் விஜய் அண்ணனையும் தோனி அண்ணனையும் மெச் பண்ணுற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே போட்டிருந்தோம்.
ம்
அதுக்கு வந்து ஒரு தவறுதலான வார்த்தைகளை யூஸ் பண்ணாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு.
அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தவறு.
உங்களுக்கு ஃபோன் கால் வீட்டில் இருக்கும்போது வந்துச்சா?
ஆமாம், எனக்கு ரொம்ப அதான் அதனால தான் அந்த ஹார்ட் பிரேக் நான் போட்டேனே, மன கஷ்டமாக இருந்ததுன்னு.
ஆ. ஆ. ஆ.
இப்போ ஒன்றுமே கிடையாது, நீங்கள் என்னை திட்டிட்டீங்களே, அந்த வார்த்தையை உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணன் தம்பிங்கிட்டேயோ இல்லை உங்கள் அக்கா தங்கச்சிங்கிட்டேயோ இல்லை உங்கள் அப்பா அம்மா கிட்டேயோ அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த முடியுமா? நானும் வந்து உங்களுடைய பழகி இருந்தால் நானும் உங்களுடைய சகோதரர் தானே, நானும் உங்களுடைய ஃப்ரெண்டு தானே, தவறு இல்லை. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை, என்னை கேவலப்படுத்தாதீங்க.
என்ன சொன்னாங்க அப்படி?
வாடா, அந்த வார்த்தைகள் ரொம்ப தவறு, ரொம்ப பேடாக பேசுனாங்க.
ஓ! ரொம்ப பேடா பேசிட்டு.
என் நீங்கள் அதை பேச போகும்போது நீங்கள் நினைப்பீங்க நீங்கள் என்ன தான் பேசுனீங்கன்னு.
ஆ.
எனக்கு பிடிச்சவங்க அதை பார்க்கும் போது கஷ்டப்படுத்துவாங்க, என்னை பிடிக்காதவங்க அதை பார்க்க போகும்போது சந்தோஷமாக சந்தோஷப்பட மாட்டாங்க, என் மேலே இன்னும் அன்பு அதிகமாகிடும்.
ஆ.
அந்த மாதிரி தவ வார்த்தைகளை வந்து என்னைக்குமே ஒரு பொது தளத்தில் வந்து பயன்படுத்தாதீங்க.
வீட்ல இருக்கவங்கலாம் என்ன சொன்னாங்க அந்த டைம்ல?
அவங்க கஷ்டப்பட்டாங்க, அதனால் நான் அதை பெருசாக விட்டுருங்க, அது அப்படி தான் இருக்கும், அது கண்டுக்கூடாதுன்னு.
ஆ.
அவங்களோட ஆறுதலுக்காக தான் அந்த ஹார்ட் பிரேக் நான் போட்டேன். அதனால கொஞ்சம் அப்படியே அமைதியாயிடுச்சு. அது இந்த அளவுக்கு அது அது எங்கெங்கேயோ போயிடுச்சு. அது அது ஓகே, அவங்களோட மைண்ட் அப்படி தான் ஃப்ரீயாக விட்டாச்சு.
ஆமா.
ஏன்னா ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் பிரதர், நான் வந்து வெறித்தனமான விஜய் அண்ணன் ஃபேன் பிடிக்கும் சொல்லணும்னு சொல்ல முடியாது. எனக்கு விஜய் அண்ணன் பிடிக்கும், அதை விட எனக்கு Ajith அண்ணன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பர்சனலாக சில விஷயங்கள் அவரை பற்றி எனக்கு தெரியும். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் Ajith அண்ணன் நிறைய விஷயங்கள் எனக்கு பிடிக்கும். அவரை மாதிரி ஒரு டவுன் டெத்லாம் பார்க்க முடியாது, அவ்வளோ இறங்கி போவார், அதிகமாக சாரி கேட்பார். அவர் ஏதாவது ஒரு தப்பு தவறு செஞ்சுட்டாருன்னா ஒரு எங்கே லேட்டாக இறங்க வந்தா அந்த அளவுக்கான விஷயங்கள் நான் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
எல்லாருமே நான் எல்லாருடைய ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ படத்தையும் நான் பார்ப்பேன். அதில் விஜய் அண்ணன் படம் வந்து கம்பல்சரி பார்ப்பேன். இப்படி பண்ண போகும்போது நம்ம எல்லாமே ஒத்துமையாக இருக்கணும்ல. இந்த மாதிரி எல்லாமே ஒத்துமையாக இருந்தால் நம்ம நாட்டை யாராலுமே ஆள முடியாது.
இப்ப நீங்க நடிச்சது பிரச்சனையா? இல்ல நீங்க
அது தெரியல பிரதர், அது ஏனே தெரியல. நான் பெயின் பண்ணி போய் மேட்ச் பார்த்தாலும் வந்துட்டான்டா வேஷம் போடணும் வந்துட்டான்டா, ஏன் அப்படி பேசுறீங்கன்னு தெரியல.
ஓ! அப்படி சொல்லுவாங்களா?
ஐயோ ரொம்ப சார் ரொம்ப ட்ரோல் பண்ணுவாங்க.
ஆ. என்ன சொல்லுவாங்க?
எவன எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க போல். நீங்கள் இப்பயே சொல்கிறேன்ல, நீங்கள் என்னை திட்டுங்க, எல்லா உரிமையுமே உங்களுக்கு இருக்குது.
அதாவது மே மேட்ச் பார்க்கும்போது நேராவே சொல்லுவாங்களா? கண்ணு ஆ.
ஆ நேரில் வெளியே யாருமே சொன்னதில்லை சார். எனக்கு அதான் சொல்கிறேனே, நேரில் வாங்க, என்னை எந்த அளவுக்கு பாராட்டுவாங்க, என்னை எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க வந்து பாருங்கள்.
எல்லாமே இதுல தான். ம்.
நீங்கள் திட்டுறதுக்கான மறைமுகமான திட்டிட்டு போயினே இருக்கீங்க. நீங்கள் எங்கள் மனசு நீங்கள் வந்து நீங்கள் நினைப்பீங்க நாளைக்கு தோனி என்னன்னே பார்க்க போகும்போது மனசு கஷ்டப்படுவார்.
ம்.
இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்க போகும்போது யாரையுமே மீம் கிரியேட் பண்ணி பண்ணாதீங்க.
அப்ப சோசியல் மீடியா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் திட்டுறது எல்லாமே.
ஆமாம், ஆ இது ஒரு ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கிடையவே கிடையாது.
நீங்க மேட்ச் பார்க்க போகும்போதும் திட்டுவாங்களா? ஆ.
இந்த மேட்ச்சில் ஒரு நெகட்டிவாக கூட யாருமே என்ன பண்ணதில்லை. சோசியல் மீடியாவில் தான்
மேட்ச்சுக்கு என்ன சொல்லி திட்டுவாங்க? மேட்ச் பார்க்க போறத வச்சு அந்த
மேட்ச் பார்த்து ஏதாவது ஃபோ ஃபோட்டோ போடுவோம், ஏதாவது போடுவோம், நான் வந்துட்டான்டா பைத்தியக்காரன், இந்த வந்துட்டான், வார்த்தைகள் ரொம்ப டேஷ் போடுற மாதிரி தான் இருக்குமே.
ம். ம். ஆ.
நம்மளும் மனுஷன் தான் சார், நம்மளும் கோவம் வரும் சார், வராமலாம் இருக்காது சார். கோவப்பட்டாதான் மனுஷன், கோவப்படலன்னா நம்ம ஜடம். அதனால் எனக்காக நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க மனசை கஷ்டப்படுத்தாதீங்க.
ம்.
என்னை என்னை எவ்வளோ நாளும் நீங்கள் காயப்படுத்துங்க. என்னை திட்டணுமா? இப்போ என் வீட்டில் தான் ஷூட் எடுக்கிறாங்க, இவங்களுக்கு தெரியும் என் வீட்டு அட்ரஸ்ஸு, நீங்களும் கீழே என் வீட்டு லொக்கேஷன் போட்டுருங்க. என்னை திட்டுறதுமா, என்கிட்ட ஏதாவது பேசணுமா, இல்லை நான் தவறுதலாக ஏதாவது விஷயம் பண்ணேன்னா வந்து எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுங்கள், அதை நான் ஏற்றுக்குவேன்.
ஆனா அதுல இருந்து நான் போட்டோ பார்க்கும்போது தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஒருவேளை ஒரு ஒரு ஃபேன் சைட்ல இருந்து உங்களை திட்டுறாங்களா அப்படின்றதான் கேட்க. ஏன்னா அதுல இருந்த போட்டோ நமக்கு பா தெரியுதுல்ல, அதுல ஒரு போட்டோ இருந்துச்சு, அந்த போட்டோ
நான் ஒன்று சொல்கிறேன் சார், இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு கெஸ் பண்ணுறேன். இன்னைக்கு நிறைய குரூப் வந்துச்சு, வாட்ஸ்அப் குரூப் அந்த மாதிரி வந்துச்சு. ஒரு சில கேங் இருப்பாங்க போல். நான் ட்வீட் பண்ண உடனே அந்த லிங்க் எடுத்து அந்த குரூப்பில் போட்டு இவனை ஃபுல்லாக திட்டுங்கடான்னு.
ம்.
மேபி அப்
ஏன்னா இப்போ திட்டுறது, இப்போ Vijay படத்துல நடிக்கிறதுக்காக Ajith ஃபேன்ஸ் திட்டுறாங்களா அப்படிங்கிறது சொல்லிட முடியாது.
இல்லை சார், அப்படிலாம் வாய்ப்பே இல்லை.
ஆனா Ajith தோட போட்டோ வச்சு அந்த மாதிரி ஒரு இது கிரியேட் பண்றாங்களா?
நான் இப்பயே சொல்கிறேன், அதை தான் நான் சொல்கிறேன், Ajith ஃபேன்ஸ் யாருமே இதை பண்ண மாட்டாங்க.
ஆமா, ஆக்சுவலி இந்த டைம்ல எல்லாருமே வரவேற்பு, எல்லாருமே ஒன்னா தான் போயிட்டு இருக்கும் போது
ஆமாம், Ajith ஃபேன்ஸுமே வந்து வந்து ரொம்ப ராயல் ஃபேன்ஸ் அவங்க எல்லாருமே. அவங்க யாருமே திட்ட மாட்டாங்க. நீ ஒரு தவறுதலாக நீ யாரையா நீ மனசை புண்படுற மாதிரி நீ செயல் செஞ்சிட்டேன்னா ஒரு ரசிகனை, நீ ரசிகனே முதல்ல கிடையாது. ஆனால் நீ திட்டுறியா, உன்னுடைய முகத்தை போட்டு என்னை திட்டு, Ajith அண்ணன் ஃபோட்டோவை போட்டு நீ திட்டாத, தவறு அது.
ம் அதுதான் நான் கேட்க.
அவர் ஃபோட்டோ முதல்ல யூஸ் பண்ணுறதே முதல்ல தவறு. டிபியில் அவர் ஃபோட்டோ வச்சு நீ திட்டாத, வேறு யாருன்னா ஃபோட்டோ வச்சு திட்டு. உன் ஃபோட்டோ வை, உன் ஃபேமிலி ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோ வச்சு திட்டு. அப் உன் அடையாளத்தை மறைச்சி திட்ட போகும்போது உன் தைரியம் தைரியமே இல்லையே. நான் தைரியமாக எனக்கு பெயிண்ட் பண்ணிக்கின்னு ரோட்டை நடந்துக்கின்னு நான் சேர் பண்ணி போகிறப்ப எனக்கு தானே தைரியம், நான் தானே இப்போ கெத்து. உன்னை திட்டுறதுக்கே வந்து இன்னொருத்தரோட முகம் தேவைப்படுது, அதை பண்ணாத தவறு அது.
ஏன்னா அது ஒரு செட் ஆஃப் பீப்புளே வந்து பாதிக்க வைக்கிறது. ஆனா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம நம் அவங்க ரசிகரா இருக்கும்போது நமக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு பேர் கிடைக்குது இந்த மாதிரி பேசும்போது.
சார் இப்போது Ajith அண்ணன் ஃபேன்ஸே வந்து ஃபீல் பண்ணுவாங்க சார், யாரும் அதெல்லாம் பண்ணுறான்னு.
ஆ
அவங்க யாரும் பண்ண மாட்டாங்க. நான் சொல்கிறேன், நான் ஓப்பனா ரியல் ஃபேன்ஸ் யாருமே பண்ண மாட்டாங்க.
ம்.
சம்பவம் கேங் ஏதோ ஒன்று
நீங்க என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா அப்படி நம்ம என்ன பண்ணிட்டோம்னு இவங்க நம்மளை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கா யோசிச்சது உண்டா நீங்க?
நிறைய வாட்டி யோசிக்கிறேன் சார். ஆனால் அதுக்கான காரணம் எனக்கு இன்னைக்கு வரையுமே எனக்கு தெரியாது, ஏன்னா தெரில, அவ்வளோதான்.
எதுக்குதான் அவனுக்கு திட்டுறானுங்களே தெரியலையே அப்படின்னு.
ரெண்டாவது நான் C S K fan, Dhoni fan.
ம்.
இப்போ தளபதி அவனை வர வர நடிச்சிட்டேன்.
ம்.
ஆனால் ஒன்று, நீங்கள் திட்ட திட்ட எனக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் தான் அது, அவ்வளோதான்.
ம். ஏன்னா நீங்க
ஆனால் சோசியல் மீடியாவில் பயன்படுத்தாதீங்க, நேரில் வந்து என் வீட்டில் வந்து திட்டுங்க, அவ்வளோதான்.
ஏன்னா அதுதான் கேட்க வந்தேன். இப்போ நீங்க வந்துட்டு உங்களை திட்டுறாங்கன்னா உங்களை சார்ந்திருக்க ஆட்களும் அதே சோசியல் மீடியா யூஸ் பண்றவங்களும் இருப்பாங்க, அவங்களும் பார்ப்பாங்க.
அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, வேணாம் நான் விட்டுடுங்க. நான் எப்படி விட்டு போக முடியும்? நான் விட்டு போக முடியாது.
ம்.
நான் இன்றைக்கி ஒரு சூப்பர் லைஃப்பை நான் வாழ்ந்துன்னு இருக்கேன், அதுக்கு எல்லாமே காரணம் இந்த சிஎஸ்கே தான்.
ம்.
அது எப்படி நான் விட முடியும்? தோனி என்ன அந்த நேம் வந்து என் வாழ்க்கையே மாற்றிடுச்சு. இப்போ அடுத்தது அது Vijay அதே அஞ்சு எழுத்து, தோனி அந்த அஞ்சு எழுத்துமே Vijay அந்த அஞ்சு எழுத்துமே வாழ்க்கையை எப்படி மாற்றுது. நான் இன்னும் போவேன் சார், நான் இன்னும் நல்லா இருப்பேன்.
நன்றிண்ணே, thank you so much.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.